குளிகை என்பது ஆன்மீக மற்றும் ஜோதிட சூழலில் பலவித அர்த்தங்கள் கொண்ட ஒரு சொல்லாகும். ஜோதிடத்தில் குளிகை என்பது இரவு பகல் வேளைகளில் ஒரு குறிப்பிட்ட நேரம். இதை குளிகை காலம் என்று அழைக்கிறார்கள். சூரியோதயம் முதல் சூரியாஸ்தமனம் வரை ஒவ்வொரு வார நாளும் நேரம் பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த பிரிவுகளில் ஒன்று குளிகை காலம். குளிகை காலத்தில் தொடங்கும் காரியங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும், விரைவில் நிறைவடையாது என்று நம்பப்படுகிறது. அதனால் வீடு வாங்குதல், சொத்து சம்பந்தமானவை போன்ற நிலையான காரியங்களுக்கு இது நல்லது. ஆனால் விரைவாக முடிக்க வேண்டிய விஷயங்களை குளிகையில் தொடங்கக்கூடாது. புராண மத கருத்து. குளிகன் என்பது யமனின் மகன் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. அவன் ஒருவகை கிரகமாகவும் கருதப்படுகிறார். குளிகன் வழிபாடு சில இடங்களில் நடக்கிறது. பெரும்பாலும் அவன் பாதாளத்தில் தங்குபவன் என்று சொல்லப்படுகிறது. மக்கள் நம்பிக்கையில் சிலர் குளிகை காலம் அபசகுனமாக கருதுவர். ஆனால் பல இடங்களில் அதை நல்ல நேரம் என்றும் சொல்வார்கள், குறிப்பாக நிலையான வேலைகளுக்கு.